கட்டமைப்பை நீங்கள் எடுத்து பார்த்தாலே அது பார்ப்பனியத்தையும் அது ஆர்எஸ்எஸ்ஸால் தொடங்கப்பட்ட இயக்கம், அவர்கள் பின்புலத்தில் இருக்கிறார்கள் என்பது நமக்கு அப்பட்டமாக தெரியும். நாம் தமிழர் கட்சியோட தலைவர் யாருன்னா அது ஆர்எஸ்எஸ் தான். அதனால தான் அதுக்கு வந்து தலைவர்கள் கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கெல்லாம் தலைவர்கள் கிடையாதோ அதுக்கெல்லாம் தலைமை அமைப்பு தலைவர் ஆர்எஸ்எஸ் இயக்கம்தான். அது அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் தமிழ்நாடோட பிரச்சார அமைப்பு, பார்ப்பனிய பிரச்சார அமைப்பு, அதாவது ஆர்எஸ்எஸ் பிரச்சார அமைப்பு தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அதுக்கு தலைமை பேச்சாளராக அண்ணன் சீமான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் இருந்து கொண்டு இங்கு பேச்சாளர்களை உருவாக்குகிறார். அந்த பேச்சாளர்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, இப்போ நீங்கள் சமூக வலைதளங்களில் வந்து இந்த படித்ததில் பிடித்தது இல்லைன்னா வேறு ஏதோ அது மத ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ இப்படி ஒரு உணர்ச்சிகரமாக ஒரு கட்டுரை வரும். அந்த கட்டுரையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது எழுதுனவங்க யார் அப்படிங்கிறத வந்து அதில் இருக்காது. ஒரு மொட்டை கட்டையாக ஒரு கட்டுரை வரும். அந்த கட்டுரைகளை அந்த பதிவுகளை படிச்சுட்டு அதன் மூலமாக பயிற்சி எடுத்துட்டு இந்த பார்ப்பனிய கருத்தை தமிழ் தேசியம் என்கிற போர்வையில் இந்த தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு கட்சி தான் வந்து நாம் தமிழர் கட்சி. அதோட தலைமை பேச்சாளர் தான் அண்ணன் சீமான். அதனால் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர், தலைவர் எதுவுமே கிடையாது, எந்த ஒரு கட்டமைப்புமே கிடையாது. இப்போ எங்களோட அரசியல் பயிற்சி வகுப்புலேயும் முதல்ல சொல்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து யார் பின்னாடி எடுத்த உடனே வந்து நீங்கள் போகக்கூடாது. முதல்ல ஒரு இயக்கத்துக்கு போகிறீங்கன்னா முதல்ல உங்கள் கொள்கை என்ன, ரெண்டாவது இலக்கு என்ன, மூணாவது உங்கள் தலைவர் யார், அதுக்கப்புறம் கட்டமைப்பு. இன்றைக்கி வந்து இந்தியா வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு நாமெல்லாம் கட்டுப்பட்டு தான் இருக்கிறோம். அப்போ இதுக்கு உச்சபட்ச அதிகார அமைப்பாக இருக்கக்கூடியது வந்து பாராளுமன்றம். இந்த இப்போ பாராளுமன்றத்தை நம்ம கைப்பற்றிட்டோன்னா ஈஸியாக வந்து மிக எளிதாக சாதியை ஒழிச்சிடலாம். அதுதான் தந்தை கன்சிராம் சொல்லுகிறார், சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமானால் நாம் ஆட்சியாளராக மாற வேண்டும் என்று. ஏன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை வந்து சாதி தான். இந்தியா ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு கலாச்சாரங்கள், ஒவ்வொரு வழிபாடுகள், ஒவ்வொரு முறைகள் இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது ஒரே பிரச்சனை தான், அது சாதி தான். அந்த பிரச்சனையின் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா தீர்வு எங்கே இருக்குன்னா பாராளுமன்றத்தில் தான் இருக்குது. அதுக்கான கருத்தியலாக கன்சிராம் கருத்தியல் இருக்குது. அப்போது உன்னோட கொள்கை என்னவா இருக்கணும், இங்கே நாம் ஆட்சியாளராக மாறணும். அப்போ நாம் அப்படிங்கும்போது ஜனநாயகத்தில் நாம் யார், நாம் யார் அப்படின்னா நமக்கு பெரும்பான்மை மக்கள். பெரும்பான்மை மக்கள் யார் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஜனநாயகத்தில் பெரும்பான்மையும் வேணும், அவர்கள் வஞ்சிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கணும். அந்த அடிப்படையில் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மத சிறுபான்மை மக்கள், இவங்க 95% பேர் அதிகாரம் இல்லை. இவங்க அதிகாரத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் இந்த காங்கிரஸ், பிஜேபி, ஆம் ஆத்மி, கம்யூனிஸ்ட்டு இப்படி எல்லாத்தையும் வந்து பார்ப்பனியம் வளைச்சி போட்டு இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டங்கள் வந்து தலைமையில் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த மக்கள் என்றைக்கும் அதிகாரத்துக்கு வரக்கூடாது, இங்கே சண்டை வந்து நமக்குள்ளே இருந்துக்கிடணும் அப்படின்னு தான் இவங்க இரண்டு பக்கமும் நின்று சண்டை போட்டு ஒரு விதமான நாடகத்தை நடத்தி இந்த அதிகாரத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை உடைத்தெறியும் வண்ணமாக தான் நம்மளுடைய கொள்கைகள் இருக்க வேண்டும், இலக்குகள் இருக்க வேண்டும், தலைவர் இருக்க வேண்டும், கட்டமைப்பு இருக்க வேண்டும். அப்போது எங்களோட கொள்கை என்னென்னா 95% மக்களை அதிகாரத்துக்கு கொண்டு வரணும். இப்போ பகுஜன் திராவிட கட்சியோட கொள்கை 95% மக்களை அதிகாரத்துக்கு கொண்டு வரணும். அப்போ எந்த அதிகாரம்? இலக்கு பாராளுமன்றம். அப்போ தலைவர் தேசிய தலைவர், கட்டமைப்பு தேசியம், அதுக்கப்புறம் மாநிலம், இப்படி தலைவர், பொருளாளர், இது கட்டமைப்பு. இப்படி ஏதாவது ஒரு கட்டமைப்பு இந்த நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குதா? இங்கே திமுகவுக்கும் கிடையாது. திமுக வந்து தலைவர் இருக்கலாம், ஆனால் அது மாநில அடிப்படையில் இருக்குது. அதனால தான் அது அந்த கட்சியால் வந்து இன்னும் வெற்றி பெற முடியல. இப்படி பல மாநில கட்சிகள் இருக்குது. பல மாநில கட்சிகள் வெற்றி பெற முடியாததற்கு காரணம் வந்து அவர்களுக்கு இலக்கு என்பது சரியான இலக்கு இல்லை, தலைமை என்பது சரியான தலைமை கிடையாது, கொள்கை என்பதும் சரியான கொள்கை கிடையாது. அப்போ இதில் கோட்டை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ 95% மக்களை எந்த அதிகாரம்? பாராளுமன்ற அதிகாரம் கொண்டு போகணும். அதுவும் அப்போ கொண்டு போகணும்னா இங்கே இவன் வந்து மூட நம்பிக்கையிலையும் மனிதம் இல்லாமல் இருக்கிறான், சிந்திக்கும் திறனற்று இருக்கிறான். அப்போ இவனுக்கு சிந்திக்கும் திறனை கொண்டு கொடுக்கணும், சுயமரியாதையை கொண்டு கொடுக்கணும். இதை கொடுக்கும்போது தான் இவன் கிளர்ந்து எழுவான். அப்போ அது இதெல்லாம் அந்த கொள்கையில் அடிப்படையாக வந்துடும். அப்போ இங்கே இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்ன? தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளணும். அப்போ எந்த தமிழன்? சாதியால் பாதிக்கப்படுறவனா, இல்லை அந்த சாதியை வைத்து பலன் அடைகிறவனா? இப்படி ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா சாதியால் பலனடைந்தவன் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க அது தோல்வியில் வந்து முடியுது. இது நமக்கு எடுத்துக்காட்டு, உதாரணம். அப்போ இங்கேயும் இந்த தமிழ்நாட்டிலையும் சாதியினால் பலனடைந்தவன் ஒரு போராட்டம் முன்னெடுத்தான் அப்படின்னா அது தோல்வியில் தான் முடியும். ஏன் உன் சாதிக்காரனுக்கு இதை தாரம்பா அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லிட்டேன்னா மூடிட்டு உட்காந்துக்கிடுவான். ஏன்னா அவன் பலன் அடைஞ்சிட்டு இருக்கான், நமக்கு ஒரு பலன் வருது அப்படின்னு. அப்போ இவன் நம்பி போனவன் எங்கே நிற்பான்? நடுத்தரில் நிற்பான். அதுதான் அங்கே நடந்து இங்கேயும் நடக்க போகுது. அப்போ இதெல்லாம் மக்கள் வந்து கவனத்தில் கொண்டு வரணும். அப்போ கொள்கையும் எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. தலைமை, அதுக்கப்புறம் இலக்கும் வந்து தமிழ்நாடு தான். தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு சட்டமன்றம் வந்து தீர்வு கிடையாது, பாராளுமன்றம் தான் தீர்வு. அப்போ இங்கே இலக்கும் சரியான இலக்கு கிடையாது. சரி, தலைமை தான் இருக்கா, தலைமையும் கிடையாது. இங்கே ஒருங்கிணைப்பாளர்னா ஒரு பேச்சாளர், அவ்வளோதான். கட்டமைப்பும் கிடையாது, தலைவருங்கிற கட்டமைப்பு கிடையாது, செயலாளர், பொருளாளர், எந்த ஒரு கட்டமைப்பும் கிடையாது. அப்போது ஒரு கோமாளி கூட்டம். நாங்கள்லாம் யார் தெரியுமா? பிரபாகரன் பிள்ளும் தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமா, நாங்களாம் வீரங்க தெரியுமா, சூரங்க தெரியுமா, இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா இப்படியாவது எங்களை நம்பிக்கோங்கப்பா அப்படின்னு. இந்த பிள்ளை பூச்சாண்டி வேலையெல்லாம் வந்து இங்கே காட்டக்கூடாது. ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமான பணிகளை செயல் வடிவமாக முன்னெடுக்கணும். பேசுறது எவன் வேணாலும் பேசுவான். தந்தை பெரியார் செயல்பட்டார், பேசவும் செஞ்சார், செயல்படவும் செஞ்சார். கிராமம் கிராமமாக போனார், மக்களை சந்திச்சார், பிரச்சாரம் பண்ணார், ஒரு கருத்தியலை நிறுவிட்டு போயிட்டார். அவரோட காலகட்டத்தில் தமிழ்நாட்டை தனி நாடு ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. இன்றைக்கி அப்படி கிடையாது. அப்போ இன்றைக்கி நம்மளோட செயல் திட்டங்கள் மாற்றப்பட வேண்டும். இது திராவிட இயக்கங்களுக்கும் இது பொருந்தும். திராவிட இயக்கங்களும் அவர்கள் செயல் திட்டத்தை மாற்றி இந்தியா முழுக்க பயணம் செய்ய வேண்டும். அந்த பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. அப்போ இந்த நாம் தமிழர் கட்சி என்ன வேலை செய்யுது அப்படின்னா, இங்கே திமுக ஒரு பிராடுத்தனம், பித்தலாட்டத்தனம், அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இங்கே திராவிட இயக்கங்களும் வந்து அவர்களோட தந்தை பெரியார் சொன்ன இலக்கில் சரியாக பயணிக்கலை. ஒரு தலைமுறையாக தூங்கிட்டாங்க. அதனால் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னன்னே தெரியலை. பெரியார்னா யார், என்ன, எதுவுமே தெரியலை. அதுதான் உண்மை. இப்போ எனக்குமே வந்து கல்லூரி படிக்கிற வரைக்கும் பெரியார்னா யாருன்னு தெரியாது, பாரதினா யாருன்னு தெரியும், ஐயா வஉசினா யாருன்னு தெரியும், காமராஜர் ஐயா யாருன்னு தெரியும். இப்படி பல பேர் வந்து நமக்கு யாருன்னு தெரியும். இவர்கள் மீதெல்லாம் மரியாதை உண்டு. பெரியார்லாம் தெரியாது, 10ஓட 11னா தெரியும். முத முதல்ல இந்த பகுஜன் அரசியலுக்குள் வரும்பொழுது நான் பெரியாரின் எதிர்ப்பில் இருந்தவன் பகுஜன் அரசியலுக்குள் வந்து இந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போய் பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள் எவ்வளவு மூட நம்பிக்கையில் இருக்குது, சுயமரியாதை இல்லாமல் எப்படி இருக்கிறாங்க, கல்வி பள்ளிக்கூட கல்வியின் முக்கியத்துவத்தை உணராமல் இருக்கிறாங்க, மிக கேவலமாக இருக்கிறாங்க. அப்பவும் தான் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய பெரியாரோட மகிமை நமக்கு புரியுது. ஒன்று. ரெண்டாவது, இவங்க வைக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டும், இன்றைக்கி இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து வைக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டும் பெரியார் வாழ்ந்த காலத்தில் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு தான். இவங்க வந்து புதுசாலாம் எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்கலை. இவங்களுக்கு வேணால் அது புதுசாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் படிக்கிறாங்க, இப்போ தான் அந்த வாட்ஸ்அப்பில் அந்த பகிர்ந்து வர தகவலை வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா தெரியுது. இது ஏற்கனவே வைக்கிற குற்றச்சாட்டு தான். இந்த குற்றச்சாட்டுலாம் உண்மைக்கு முன்னாடி நிற்க முடியாது. இத்தனை ஆண்டு காலம் பார்ப்பனர்கள் பெரியாரை வீழ்த்துவதற்கு பல்வேறு அவதூறுகளை அள்ளி வீசினாங்க, ஒன்றும் முடியலை. இவரும் இந்த தமிழ் தேசிய கடப்பாறையை கொண்டு வந்தார், அதுவும் ஒன்றும் முடியலை. ஏன்னா தமிழ் தேசியம் என்கிற பெயரில் வெள்ளாளியம் தான் இருக்குது, சூத்திர பார்ப்பனியம் தான் இருக்குது. தமிழர்கள் விடுதலைக்கு, சமூக விடுதலைக்கு எதுவுமே கிடையாது. இங்கே ஒடுக்கப்படுற மக்கள், இங்கே ஒடுக்கப்படுகின்ற தமிழர் மக்கள் மொழியின் மீது காதல் கொள்ளக்கூடாது, சாதியின் மீது காதல் கொள்ளக்கூடாது, நாட்டின் மீது காதல் கொள்ளக்கூடாது, மனிதத்தின் மீது காதல் கொள்ள வேண்டும். அது அப்படி ஒரு தத்துவம் இருக்கின்றதுனா அந்த தத்துவத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் ஒரு தத்துவம், சீக்கிய தத்துவத்தை முன்னெடுக்கிறோம், கையில் எடுக்கிறோம். ஏன்னா அங்கே வந்து ஒரு மனிதன் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த தத்துவத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இது எந்த விதமான தப்பும் கிடையாது. இதுக்காக வந்து நாங்கள் தமிழ் மொழிக்கு எதிரானவர்களாக கிடையவே கிடையாது. ஏனென்றால் எனக்கு மனிதம் வேண்டும். நான் மனிதனாக மாறிய பின்பு தான் நான் யார், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முடிவு எடுப்பேன். எனக்கு சிந்திக்கிற திறனே இல்லைன்னா நான் எப்படி முடிவு எடுப்பேன்? இப்போ என்கிட்ட இருந்து ஒரு கருத்துக்கள் வருதுன்னா நான் என்ன ஆங்கிலத்தில் எழுத போகிறேன்னா, ஹிந்தியில் எழுத போகிறேன்னா, இல்லைன்னா வேறு மொழியில், தமிழில் தான் எழுதுவேன். அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக ஒரு 10 புத்தகத்தை எழுதி வச்சுட்டு, கருத்துள்ள புத்தகத்தை எழுதி வச்சுட்டு நான் போனேன் அப்படின்னா, இந்த கருத்தை வந்து இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட இனங்களுக்கெல்லாம் பயன்படும்னா அவன் படிப்பான். அப்போ படிக்கும் பொழுது என்னதான் மொழிபெயர்ப்பு இருந்தாலும் அந்த மொழியில் அந்த மொழியை கற்றுக்கொண்டு அந்த மொழியில் படிக்கும்போது அது ஒரு விதமான உணர்வை கொடுக்கும், ஒரு விதமான போராட்ட வலுவை கொடுக்கும் அப்படின்னு வந்து என் மொழியை படிப்பான். இது மொழியை வளர்ச்சி தான் பெறுமே ஒழிய நான் இன்றைக்கி இப்படி இருக்கிறதுனால வைக்கிறதுனால அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ முதல்ல வந்து மனிதம் எங்கே இருக்குது? மனிதப்பற்று தான் வேணும். நீங்கள் மனிதனாக மாறும் பொழுது தான் உங்களுடைய மொழிகளை, உங்களுடைய இனத்தை, நீங்கள் சார்ந்த மக்களை வந்து பாதுகாக்க முடியும். சும்மா உணர்ச்சி வசத்தில் வந்து நாங்கள் யார் தெரியுமா, துப்பாக்கி எடுத்தோம் தெரியுமா, அதை எடுத்தோம் தெரியுமா, இதை எடுத்தோம், இதெல்லாம் வந்து இந்த ஜனநாயகத்தில் இந்த காலகட்டத்தில் வந்து ஒப்பேறாத கதை. இதெல்லாம் வந்து வீணான கதைகள். இதை புரிஞ்சுக்கிடணும். அதாவது வந்து கருத்தாளர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. பேச்சாளர்கள் வந்து எந்த மேடையில் போனாலும் அந்த மேடையில் நின்று வெற்றி பெற்று மக்களை கவர்ந்துருவாங்க, அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அவர்கள் வந்து இந்த களத்தில் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டாங்க. இது ஒரு பேச்சாளர்கள் கூட்டம், அவ்வளோதான். உணர்ச்சி வசங்கள், அதுவும் தப்பான கருத்துக்களை பேசி கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் பெரியாரை எதிருங்க, நல்ல விஷயந்தான். திராவிடத்தை எதுங்க, நல்ல விஷயந்தான். மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுங்க, நல்ல விஷயந்தான், வரவேற்கந்தான். ஆனால் தவறான கருத்துக்களை தவறானவர்களை முன்னிறுத்தாதங்க, அவதூறுகளை அள்ளி வீசாதங்க. பாரதி பெரியாருக்கு இணையானவர் கிடையாது. பெரியாரின் பாதை வேறு, பாரதியின் பாதை வேறு. இந்த இந்தியாவில் எந்த ஒரு பார்ப்பனர்களும் முற்போக்காக இந்த இந்திய மக்களுக்காக பாடுபட்டதே கிடையவே கிடையாது. அவர்கள் ஆரியத்தை காப்பாற்றுவதற்கும் சமஸ்கிருதத்தை காப்பாற்றுவதற்கும் தான் பாடுபட்டார்கள். பாரதியாரும் சமஸ்கிருதத்தை தேசிய மொழியாக்க வேண்டும், இந்தியை தான் தேசிய மொழியாக்க வேண்டும் சொன்னவர் பாரதியார். இன்றைக்கி RSS Sangh Parivar கூட்டம் என்ன கருத்தை கொண்டு வருதோ அந்த கருத்தைக்கு முன்னோடியாக இருந்தவர் பாரதியார். இன்றைக்கி இவங்க பசுவதை தடுப்பு சட்டம் சொல்லியிருந்தாருன்னா அதையும் பாரதியார் அன்னைக்கே சொல்லியிருக்கிறார். RSS என்னென்ன சொல்லுதோ அத்தனையும் முஸ்லிம்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, இந்த மண்ணின் மக்களுக்கு எதிராக நின்றவர், கருத்தை கூறியவர், அந்த கருத்தை விதைத்தவர் பாரதியார். அப்போ நீங்கள் பாரதியாரை இங்கே முன்னிலைப்படுத்தும் போது தமிழன் அடையாளமாக முன்னிலை, இன்றைக்கி தமிழர் அடையாளமாக வந்து பாரதியை தான் வச்சுருக்காங்க. பாவனரையோ பாரதிதாசனையோ யாரையுமே வைக்கலை. ஆரியனைத்தான் தமிழன் அடையாளமாக வச்சுருக்கிறான். இந்த தமிழனை நான் ஏற்றுக்கிடணுமா அப்படிங்கிறதான் என்னோடய கேள்வி. இல்லை அவர் ஒழுக்கமானவராக, அவர் கருத்து ஃபுல்லாக தமிழுக்கும் தமிழருக்கும் ஆதரவாக இருந்தால் உயர்தனி செம்மொழின்னு சொன்ன பாவனரை வைக்கலை. தமிழை ஆங்கிலத்தை போல் சமஸ்கிருதத்தை போல் தமிழ் அறிவான மொழி இல்லைன்னு சொன்ன பாரதியை நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக நிற்க வேண்டியது எனது கடமை. இது என்னோட கடமை. நீங்கள் தமிழுக்கு எதிரானவர்கள், தமிழருக்கு எதிரானவர்கள். தமிழர்களை கொன்று குவிக்க வேண்டும், தமிழர்களை மனிதாபமற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு எதிராக நிற்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். பாரதி தமிழர்களுக்கான அடையாளமும் கிடையாது, அவர் தமிழரும் கிடையாது. அவர் வெறுமன பிராமணர் என்பதற்காக விமர்சிக்கப்படவில்லை. அவர் தூக்கி வந்த கருத்து வரலாற்றில் எந்த இடத்துலையும் பார்ப்பனர்கள் உண்மையாக இருந்தது கிடையாது. மௌரிய பேரரசுக்கு உண்மையாக இருந்தது கிடையாது. வீட்டில் நெடுங்காலமாக சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லி இராணுவத்தில் தளபதியாக போட்டவொடனே முதல்ல எடுத்து அரசாங்கத்தை கொண்டு பார்ப்பனியத்தை நிலைநாட்டினாங்க இந்த மண்ணில். குரு தேக் பகதூர்கிட்ட காஷ்மீர் பண்டித்துகள் தஞ்சமடைந்த போது மனிதத்தின் அடிப்படையில் அவர்களை பாதுகாத்து அவுரங்கசீப்புக்கு எதிராக நின்றார். அதே பார்ப்பனர்கள் குரு கோவிந்த் சிங்கின் பிள்ளைகளை முகலாயர்களுக்கு காட்டி கொடுத்தார்கள், கங்கு என்பவன். இது மிகப்பெரிய துரோகம். மனிதத்தின் அடிப்படையில் இங்கு இந்த மண்ணின் மக்கள் செயல்பட்டதால் பல இடங்களில் வீழ்த்தப்பட்டோம். ஆனாலும் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் மனிதத்தின் பக்கத்தில் நிற்கின்றோம். அதனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பெருவாரியான மக்கள், பெரும்பான்மையான மக்கள், நீங்கள் எதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும், எந்த கருத்தியலை நோக்கி பயணம் செய்ய வேண்டும், யாரை பின்பற்ற வேண்டும் என்று மிக தெளிவாக நீங்கள் தீர்மானிக்கும் போது தான் உங்களுக்கான விடுதலை இருக்குது. இங்கே தீர்வு என்பது பாராளுமன்றம் தான். பாராளுமன்றத்தை நாம் கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒரு பெரும்பான்மை நமக்கு தேவைப்படுகிறது. இங்கு பார்ப்பனியத்தை நிறுவ வேண்டும் என்று, இந்துஸ்தானத்தை நிறுவ வேண்டும் என்று இந்துக்கள் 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 என்று ஒரு பெரும்பான்மை நிறுவுவதற்காக அன்று பாரதி பாடுபட்டார். இன்றைக்கு RSS அந்த பெரும்பான்மை பெரும்பான்மை என்று ஏமாற்றி கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு தந்தை கன்சிராம் அவர்கள் ஒரு பெரும்பான்மையை நிறுவினார். அது பகுஜன், அதிகாரமற்ற மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள். இன்றைக்கு எங்களுடைய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்களும் இன்றைக்கு ஒரு பெரும்பான்மையை கட்டமைத்திருக்கிறார். 95% பகுஜன் திராவிடம் என்கின்ற பெரும்பான்மை இந்தியாவில். அதில் யார்?
இந்த மண்ணில் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், எந்த உரிமையும் இல்லாத பிற்படுத்தப்பட்ட மக்கள், மத சிறுபான்மை மக்கள், இவர்கள் அடங்கிய 95% மக்கள் என்று ஒரு பெரும்பான்மையை கட்டி கொண்டு இருக்கிறார். இதற்கு வர வேண்டும். நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய கருத்தும் மனிதத்தின் அடிப்படையில் தான், உணர்ச்சியின் அடிப்படையில் கிடையாது. ஐயோ என் மொழி, அதனால் இந்த கருத்தியலை நான் பின்பற்றுகிறேன் என்று நாங்கள் எடுக்கவில்லை. எங்கள் மதம், அதனால் இதை நாங்கள் எடுக்கிறோம் என்று நாங்கள் முன்னெடுக்கவில்லை. எங்கள் நாடு என்று நாங்கள் முன்னெடுக்கவில்லை. மனிதத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை தூக்கி கொண்டு வருகிறோம். அது பகுஜன் திராவிட கருத்து, குருமார்கள் சொன்ன கருத்தாக இருக்கின்றது. இந்த மனிதத்தின் அடிப்படையில் இங்கு வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த மண்ணின் மக்களின் எழுச்சிக்காக வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய நாங்கள் கருத்தியல் படுகொலையை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதிகாரத்தை வைத்து கொண்டு இந்த மண்ணில் கருத்தியல் படுகொலை செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த அளவுக்கு இந்த மண்ணிலிருந்து அதிகாரத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதே அளவிற்கு நாம் தமிழரையும் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்து கொண்டு இருக்கின்றோம். ஏனென்றால் இவர்களின் செயல்பாடு பார்ப்பனியத்தின் பிடிக்குள் சிக்குண்டதாக இருக்கின்றது. ஆகையினால்தான் இந்த மண்ணின் மக்களுக்காக இங்கு அடிப்படை மாற்றம் வேண்டும் என்பதற்காக உழைக்க வாருங்கள், நிச்சயம் ஆதரவு தருவோம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து செயல்கூடிய செயல்கள் என்பது பார்ப்பனியத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய வேலையாகவே இருக்கின்றது. இதை இந்த 2026 தேர்தலில் இந்த நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அறிந்து கொண்டு இவர்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலையை தொடங்க வேண்டும். இது மிகப்பெரிய கருத்தியல் படுகொலை. இது ஊழல், லஞ்சம், மதுபானம், இது எல்லாத்த விட ஆபத்தானது கருத்தியல் படுகொலை. இன்னைக்கு இந்த மண்ணின் மக்கள் விடுதலை அடையவில்லை அப்படின்னா, ஏன் விடுதலை அடையலைன்னா, இந்த மண்ணின் மக்கள் மனசில் மூளையில் ஒரு அடிமையான கருத்து இருக்குது. அதனால் அந்த கருத்தை விட்டு வெளியே வராதனால தான் இன்னும் சமூகம் விடுதலை அடையலை. அப்போ இங்கே கருத்தை கொண்டு தான் இந்த மண்ணில் மக்களை வீழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ வீழ்த்தி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பார்ப்பன கருத்தை நான் கொண்டு திராவிடத்தை இடிப்பேன் அப்படின்னு சொன்னால் இவருக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் சீமானுக்கு. மிகப்பெரிய எச்சரிக்கை. நீங்கள் வேணால் விவாதத்துக்கு கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட தலைமை தலைவர் வந்து RSS அமைப்பு தான், பகிரங்கமாக சொல்கிறோம். சீமான் RSS கைக்கூலி. சீமான் ஒரு பேச்சாளன். எப்படி ஒரு பேச்சாளனை கூட்டு ஒரு கட்சி வந்து நல்ல வசதி அமைச்சு கொடுத்து மேடைக்கு மேடைக்கு நீ பேசப்பா அப்படின்னு சொல்லுமோ, அதே மாதிரி சீமானுக்கு ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்து RSS கொடுத்து ஒரு பிரச்சார அமைப்பை, RSSஇன் பிரச்சார அமைப்பு தான் நாம் தமிழர் கட்சி. அப்படி பிரச்சாரத்திற்கு நல்ல வலிமை வாய்ந்த நல்ல ஒரு பேச்சாளர்கள் தேவை. அந்த பேச்சாளர்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். உணர்ச்சி அடிப்படையில் இந்த முட்டாள்கள் தம்பி தம்பிகள் எல்லாரும் போய் அந்த வலையில் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் கூட தான் ஒரு குழந்தை வந்து பார்க்காமலே பேசும், எதையுமே பார்க்காது, தாராளமாக சரளமாக அடிக்கும்.
அந்த மாதிரி இவங்க வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு எந்த ஒரு அறிவும் இல்லாமல் உணர்ச்சி வசமாக வந்து நம்ம மிக எளிதாக பேசலாம். இப்போ ஒரு மேடைக்கு போகிறோம், எந்த ஒரு குறிப்பு இல்லாமல் பேசணும் அப்படின்னா என்ன வேணாலும் பேசலான்னா எதுவுமே தேவை கிடையாது. இந்த மக்களை கிளர்ந்தெழச் செய்ய வேண்டும், இந்த மக்களை சிந்திக்க வேண்டும், இங்கே எல்லாத்தையும் மாற்ற வேண்டும் என்றால் பொறுப்போடு தான் பேச வேண்டும். எங்கே பேசுகிறோம், எந்த மேடையில் பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கவனம் தேவை. இது எந்த ஒரு பொறுப்பு இல்லாமல் நாம் தமிழர் கட்சி மிக ஆபத்தாக தமிழர்களை மடைமாற்றி கொண்டு இருக்கின்றது. கடந்த காலங்களிலும் சாதியை குடியாக்கி, சாதியானவ கொடையை குடிப்பெருமை கொலையாக்கி, சாதிய சண்டையை தன்னின பகையாக்கி இப்படி மடமாற்ற வேலை தான். சங்க இலக்கியத்தில் சைவமும் கிடையாது, வைணமும் கிடையாது, சிவனும் கிடையாது, முருகனும் கிடையாது, எந்த ஒரு மண்ணும் கிடையாது, கடவுளுங்களுக்கான வேலையே கிடையாது. அப்போ இவர்கள் சொல்கின்ற எல்லா விஷயமுமே தமிழர்களுக்கு எதிரானது தான். இவர்கள் இடைநிலையில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முற்காலத்தில் என்ன இருந்தது? ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. பகுத்தறிவு, மாண்பு அன்னைக்குள்ள சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மக்கள் இயற்கையோடு சார்ந்து வாழ்ந்தாங்க. அங்கே சாதியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அதை எவனாவது சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரன் பேச முடியுமா? சிவன் எங்கள் முப்பாட்டேன், முருகன் எங்கள் முப்பாட்டேன், இதெல்லாம் பிராடுத்தனம், அயோக்கியத்தனம். இந்த தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிந்து கொண்டு வரக்கூடிய நாட்களில் மாற்றத்தை நோக்கி, மக்களுக்காக இந்திய பாராளுமன்றத்தை நோக்கி நீங்கள் எல்லோரும் அணிதிரள வேண்டும். உங்களை அரவணைக்க பகுஜன் திராவிட கட்சி, எங்களுடைய தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள் இருக்கிறார். வாருங்கள், இந்த நாட்டை ஆள்வோம், இந்த மண்ணில் மனிதர்களாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் கன்சிராம், ஜெய் பெரியார், வாய்குருஜி கா கால்சா, வாய்குருஜி ஃபதே.